ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. ஐயும் உறு நோயும் மயலும் அவாவின் ஐவரும் உபாய பலநூலின் அல்லல் கடவாது துல்லியதில் மாயும் உள்ளமும் இல் வாழ்வைக் கருதாசை பொய்யும் அகலாத மெய்யை வளர் ஆவி உய்யும் வகை யோகத்து அணுகாதே. புல்லறிவு பேசி அல்லல் படுவேனை நல்ல இரு தாளிற் புணர்வாயே. மெய்ய பொழில்நீடு தயலை முன்னாழு செய்ய புயமீதுற்று அணைவோனே. வெள்ளை இபமேரு வள்ளல் கிளைவாழ வெல்ல முதுமாவை பொறுத்தோனே. வையம் முழுதாளும் ஐய மயில்வீர வள்ளல் முருகாமுத் தமிழ்வேலே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.